ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் இருபத்தி ஏழாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், இருபத்தி ஏழு நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேபிஒய் பாலா அவர்கள் இரண்டாவதாக எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாள் முடிவில் உலகம் முழுவதும் நான்கு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஸோ என்னதான் ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னாலும் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருந்தது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இருபத்தி ஏழாவது நாளான இன்னைக்கு நேற்றை போல நான்கு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் இருபத்தி ஏழு நாள் முடிவுல காந்தி கண்ணாடி திரைப்படம் நான்கு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ புது திரைப்படங்கள் வேற வெளியாக இருக்குது. அதனால கண்டிப்பாக அடுத்தடுத்த நாள் வசூல் அதிகரிக்குதா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.